ஹெவி டியூட்டி லாரிகள், பேருந்துகள் எல்லாம் சூப்பர் பிரேக்கிங் பவரோட நிற்கிறது ஏன் தெரியுமா? பொதுவா வண்டிகளுக்கு ஹைட்ராலிக் பிரேக் இருக்கும், ஆனா ஹெவி டியூட்டி வாகனங்களுக்கு Air Break தான். ஏன் தெரியுமா? வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்ல டிவியோட ரிமோட் வேலை செய்யலன்னா கூட எரிச்சலாயிருக்கும். ஆனா லாரி, பஸ்ஸு, ஹெவி வாகனங்களுக்கு பிரேக் வேலை செய்யலன்னா மிகப்பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும். இந்த மாதிரி எதுவுமாக கூடாது என்றுதான் Air Break சிஸ்டத்தை உபயோகப்படுத்துறாங்க. இந்த மெக்கானிசம் இல்லாம எந்த ஹெவி டியூட்டி வாகனமும் நம்ம ரோட்டுல ஓடவே முடியாது. இந்த வீடியோல Air Break எதுக்கு பயன்படுத்துறாங்க, எப்படி வேலை செய்கிறது, புதிய டெக்னாலஜிகள் என்ன, A B S, E B S, disc brake, adaptive braking, இப்படி பல வகையான பிரேக் சிஸ்டங்களை எந்தெந்த வண்டிக்கு உபயோகப்படுத்துறாங்க, இதையெல்லாம் எளிமையா நம்ம வழக்கமான தமிழ் ஸ்டைல்ல புரிய வைக்கப் போறோம். நம்ம சாதாரண கார்ல உள்ள ஹைட்ராலிக் பிரேக்கோட பவர் மட்டும் போதாது, பெரிய வாகனங்களுக்கு எப்படி? இதுக்குதான் Air Break. குறைஞ்ச கால் அழுத்தத்துலயே அதிக பிரேக்கிங் பவர். எப்படி இது சாத்தியமாகுது? அதை தெரிஞ்சிக்கணும்னா வீடியோ முழுவதும் பாருங்க. ஏன் ஹைட்ராலிக் பிரேக் இல்லாமல் Air Break அதிகமா உபயோகத்தில் இருக்கு? பெரிய வாகனங்களுக்கு அதிகபட்சமாக பிரேக்கிங் பவர் வேண்டும். ஹைட்ராலிக் பிரேக்கில் இருக்கும் ஆயில் அழுத்தம் குறைவு காரணமாக அது பெரிய வாகனங்களுக்கு சரியாக வேலை செய்யாது. ஆனால் Air Brake system compressor மூலம் காற்றை சேமித்து அதை அதிக அழுத்தத்தோட பயன்படுத்தி பிரேக்கிங் செய்யும். Air Break எப்படி வேலை செய்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். ஏன் ஹைட்ராலிக் பிரேக் இல்லாமல் Air Break உபயோகத்தில் இருக்கு தெரியுமா? பெரிய வாகனங்களுக்கு அதிகபட்சமாக பிரேக்கிங் பவர் வேண்டும். ஹைட்ராலிக் பிரேக்கில் இருக்கும் தளர்ச்சி காரணமாக அது பெரிய வாகனங்களுக்கு சரியாக வேலை செய்யாது. ஆனால் Air Brake system compressor மூலம் காற்றை சேமித்து அதை அதிக அழுத்தத்தோட பயன்படுத்தி பிரேக்கிங் செய்யும். Air Break சிஸ்டம்ல என்னென்ன முக்கியமான பாகங்கள் இருக்கு என்பதையும் பார்ப்போம். கம்பிரசர், இது பிரேக் சிஸ்டத்திற்கு தேவையான காற்றை வெளியிலிருந்து இழுத்து ஏர்டேங்குக்கு அனுப்பும். ஏர்டேங்கில் காற்று சேமிக்கப்படுகிறது. ஏர்டேங்க் கம்ப்ரஸால் அனுப்பப்பட்ட காற்றை சேமித்து வைக்கிறது. ரிலே வால்வு பிரேக் அப்ளை செய்யும்போது தேவைப்படும் காற்றை பிரேக் சிஸ்டத்திற்கு வேகமாக காற்றை அனுப்புகிறது. பிரேக் சேம்பர்ஸ், பிரேக் சிஸ்டத்துக்குள் வந்த காற்று பிரேக் சேம்பரில் உள்ள டயாபரத்தை அழுத்தும். டயாபரத்துடன் லிங்க் செய்யப்பட்ட ஸ்லாக் அட்ஜஸ்டர் பிரேக் ஷூவை எக்ஸ்பேண்ட் செய்து டிரம்மை அழுத்தி பிடிக்கும். பிரேக் செயல்பட்டு வண்டி நிற்கும். குவிக் ரிலீஸ் வால்வு, பிரேக் அடித்த பிறகு வண்டி நிற்கும். வண்டி நின்றவுடன் பிரேக் சிஸ்டத்தில் காற்று இருக்கக்கூடாது.
அப்படி காற்று இருந்தால் பிரேக் ஷூக்கள் டிரம்மை அழுத்திப் பிடித்துக் கொண்டே இருக்கும். அதனால் உடனே சிஸ்டத்தில் உள்ள காற்றை ரிலீஸ் செய்து பிரேக் ஷூவை விடுவிக்கும். Air Break எப்படி வேலை செய்கிறது என்று விரிவாக பார்க்கலாம். என்ஜின் ஸ்டார்ட் ஆகும் போது கூடவே கம்ப்ரசரும் சுற்றி வெளியில் இருக்கும் காற்றை இழுக்க உதவுகிறது. அப்படி இழுத்த காற்றை கம்ப்ரசர் ஏர்டேங்குக்கு அனுப்பி அங்கு காற்றை சேமிக்கிறது. ஏர்டேங்கில் ஒரு குறிப்பிட்டளவு காற்று சேர்ந்தவுடன் அதற்கு மேல் காற்று சேராமல் இருக்க பிரஷர் ரிலீஸ் வால்வ் ஒன்று டேங்கின் மேலிருக்கும். அது ஓபன் ஆகி காற்றை வெளியேற்றிவிடும். எப்பொழுதெல்லாம் டேங்கில் காற்று குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் அது மூடிக்கொண்டு காற்றை சேமிக்கும். நாம் பிரேக் பெடலை அழுத்தும் பொழுது ரிலே வால்வு அல்லது புட்வால்வு ஓபனாகி பிரேக் சேம்பருக்கு காற்று அனுப்பப்படும். அப்படி அனுப்பப்பட்ட காற்று ஸ்லாக் அட்ஜஸ்டர் மூலம் புஷ்ராடை செயல்படுத்தும். இதனால் பிரேக்கிங் பவர் கிடைத்து வண்டி நிற்கும். பிரேக் விடும்போது குவிக் ரிலீஸ் வால்வு காற்றை வெளியேற்றும். தற்காலிக வாகனங்களில் Air Break system பெரிய மாற்றம் அடைந்துள்ளது. எப்படிப்பட்ட தொழில்நுட்பங்கள் இணைக்கப்பட்டுள்ளன, அவற்றின் பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் எப்படி இருக்கு என்பதை பார்க்கலாம். ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம், இதை ஏபிஎஸ் என்று அழைப்பார்கள். வாகனத்தின் சக்கரங்கள் லாக் ஆகாமல் இருக்க உதவும். இது சக்கரம் லாக் ஆகாம அடிக்கடி பிரேக்கை ரிலீஸ் பண்ணி வாகனம் ஸ்லிப் ஆகாம பார்த்துக்கும். எலக்ட்ரானிக் பிரேக்கிங் சிஸ்டம், இதை இபிஎஸ் என்று கூறுவார்கள். பிரேக் அழுத்தத்தை எலக்ட்ரானிக் சிக்னல்களை கொண்டு கட்டுப்படுத்தி விரைவான பிரேக்கிங் வழங்கும். இந்த சென்சார் கண்ட்ரோல் சிஸ்டம் பிரேக் அழுத்துனதுக்கு ஏத்தா போல தகுந்த அளவுல பிரஷர் வழங்கும். லோடு வேறுபாடு, ரோடு கண்டிஷன் ஏற்ப பிரேக்கிங் செய்யும். மற்றொரு சிஸ்டம் டிஸ்க் பிரேக். சில புதிய வாகனங்களில் டிஸ்க் பிரேக் பயன்படுத்தப்படுகிறது. அதிகமாக இப்பொழுது வரும் கார்களில் முன்புற இரண்டு வீல்களுக்கு மட்டும் பயன்படுத்தினார்கள். இப்பொழுது தொழில்நுட்ப உதவியுடன் நான்கு வீல்களுக்கும் டிஸ்க் பிரேக் உபயோகப்படுத்தப்படுகிறது மற்றும் அதிக அளவில் டூ வீலர்களுக்கு டிஸ்க் பிரேக் உபயோகப்படுத்தப்படுகிறது. Adaptive braking system, load sensing, traction control போன்றவை Air Break சிஸ்டத்துடன் இணைக்கப்படுகின்றன. இவங்க லோடு, பின்னால் வரும் வாகனம் எவ்வளோ பாஸ்தா வருது, டிரைவர் வேகமா பிரேக் அடிக்கிறாரா, இதை சென்சார்கள் கண்காணிச்சு தானாக பிரேக்கிங்கும் ஹையர் எபிசியன்சியும் கொடுக்கும். இவற்றை பொருத்தி சமீபத்திய லாரிகள், பஸ்கள் மற்றும் எலக்ட்ரானிக் டிரக்ஸ் அண்ட் பஸ்ஸஸ் வாகனங்களில் Air Break system இவ்வாறு பல மாற்றம் அடைந்துள்ளது. இந்த நவீன பிரேக்கிங் சிஸ்டங்களை அடுத்த வீடியோவில் தனித்தனியாக பிரித்து விரிவாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதன் மூலம் நாங்கள் போடும் வீடியோக்கள் உடனே உங்களுக்கு கிடைக்கும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, நம்ம ரோட்டுல போகிற பெரிய வாகனங்கள் எதுவும் சாதாரண வாகனமில்லை. எல்லாம் முப்பது டன் நாற்பது டன் எடையுடைய வண்டிகள். அவங்களோட ஒரு செகண்ட் பிரேக்கிங் ஃபெயிலியர் ஆனாலும் பல பேருடைய வாழ்க்கையே ஆபத்து. அதனால டிரைவர்கள் பிரேக் சரியா பிடிக்கிறதா அப்படின்னு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியே செக் பண்ணணும். பிரேக் பிரஷர் கேஜை அடிக்கடி செக் பண்ணணும். ஏர் ஃபுல்லா இருக்கா அல்லது குறைகிறதாவென்று செக் பண்ணிக்கொண்டே இருக்கணும். ஏர்ஹாரன் அதிக அளவு உபயோகப்படுத்தக்கூடாது. பிரேக்க விட்டுவிட்டு பல தடவை பிடிக்கூடாது. இதனால ஏர் அதிகமா செலவாகும். வாகன உரிமையாளர்கள் Air Break சர்வீஸ் தவறாம செஞ்சிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக் போடுங்க. டிரைவர்ஸ், மெக்கானிக்ஸ், வாகன உரிமையாளர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கேள்விக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. Air Break அல்லது ஹைட்ராலிக் பிரேக் உங்கள் பஸ்ஸுக்கு, லாரிக்கு எது இருக்கணும்? நன்றி.